மதி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் தானே அரைக்கா? ஆமாக்கா, அத்தான் சிக்கன் வாங்கிட்டு வந்ததும் நான் உடனே சிக்கன் கிரேவி வைக்கேன். அப்போ ஒரு பத்து தக்காளி எடு, அதே மாதிரி ஒரு பத்து வெங்காயம் எடு, நான் இப்பமே வெட்டி தந்துடுறேன். ஒரு வேலை முடிஞ்சிரும்ல? ஆமா ஆமா, இருங்க, கொஞ்சம் காய்கறி எல்லாம் வெட்டணும், நான் எடுத்து தாரேன். இப்போ பருப்பு குழம்பு, ரசம், பாயாசம்லாம் வச்சாச்சு. சிக்கன் வந்ததும் சிக்கன் கிரேவி, முட்டையை அவிய போட்டுடலாம். அவ்வளோதானே, வேற எதுவும் வைக்கணுமா? இல்ல இல்ல, அவ்வளோதான். வேற ரோகன் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னான், அதுவும் கொடுத்துடலாம். ஆமாண்ணா, ஐஸ்கிரீம் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது, welcome ஜூஸும் உண்டா? அப்படியா? புதினா லெமன் போட்டு தருவாங்களா? அதான். ஆமா அதேதான், நேத்து உங்க அத்தான் போய் சொல்லிட்டு வந்திருக்காங்க.
தென்னமுடனே எங்க தூரமா?
ஆமா,
நம்ம ஊருக்கு தானே போறிய? நானும் அங்கதான் போறேன். வாரிலா ஸ்கூட்டில கூட்டிட்டு போறேன்.
உங்களுக்கு தான் நான் யாருன்னு தெரியாதுல்ல. நான் ஏற மாட்டேன், வேண்டாம், நீ போ.
என்னாச்சுன்னு எதுக்கு இப்படி பேசுறீங்க?
தெரியாது எனக்கு.
நீங்க இவ்ளோ கோபமா இருந்ததே இல்லையே, ஏதோ நடந்திருக்கு. வாங்க பைக்ல யாருங்க, நம்ம பேசிட்டே போலாம்.
நான் ஏற மாட்டேன்னு சொன்னா நீ கேட்க மாட்டியோ?
ஐயோ அண்ணா, வாங்க பைக்ல யாருங்க, நான் கொண்டு ஓடியேன்.
நான் வரமாட்டேன்.
சும்மா வாங்க, அடம் பிடிக்காதுங்க. சொல்லுங்க, எதுக்கு நீங்க எங்க மேல கோபப்படுறீங்க?
இந்த ஊர்ல நான் இருக்கதே மறந்துட்டீங்களா எல்லாரும்?
என்னாச்சுன்னா எனக்கு புரியவே இல்லை. நீங்க புரியுற மாதிரி பேசுங்க.
அவ யாரு, மதி இருக்கால்ல, மதி ராதாக்குன்னு பிள்ளைக்கு இன்னைக்கு பேர் வைக்கிறாங்களாம், ட்வின்ஸ். நான் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துருக்கேன். இன்னைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு என்ன மட்டும் கூப்பிடல.
ஐயோ, உங்களை அவ கூப்பிடலையோ, மறந்துருப்பான்னு நினைக்கேன்.
இதுல எப்படி மறக்க முடியும் ராஜ்குமார்? வேற எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கா, என்ன கூப்பிடவே இல்லை. பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் வந்து கூப்பிட்டு இருக்கா, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
புரியுது புரியுது, உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். நான் மதித்த சொல்லி
ஒன்னும் நீ சொல்லாத, அவ கூப்பிட்டா நான் என்னமோ வரமாட்டேன்.
அப்படி சொல்லாதுங்கன்னா, மதி மட்டும்தான் தனியால எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா. அந்த அவசரத்துல மறந்துருப்பாளா இருக்கும்.
என்னன்னாலும் இப்படி பண்ணக்கூடாதுல்ல.
சுமதி அக்கா, தக்காளி நிறைய கட் பண்ணிட்டோமோ? இல்ல மதி, கரெக்டா தான் இருக்கும். சிக்கன் வந்து நம்ம கிரேவியா தானே வைக்கும், அப்போ போட்டாதான் சரியா இருக்கும். என்னங்க சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா, ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டேன். மதி, நீ தென்னமூடு தாத்தாவை கூப்பிடவே இல்லையோ?
கூப்பிட்டேன் அத்தா, என்னாச்சு?
நீ கூப்பிடலன்னு சொல்லி உன் மேல செம கோபத்துல இருக்காரு.
மதி, நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, நீ கூப்பிட்டியா இல்லையான்னு. ஆமா, நான் கூப்பிடலன்னு நினைக்கேன். நான் போற நேரம் தாத்தாவோட வீடு பூட்டி கிடந்து, அதனால பிறகு சொல்லிடலாம்னு நினைச்சு வந்துட்டேன். இப்போ இவ்வளவு வேலையில மறந்துட்டு பாருங்க.
ரொம்ப வருத்தப்பட்டாருமா. நான் அவட்ட சொல்லியே நீங்க வாங்கன்னா நான் கண்டிப்பா வரவே மாட்டேன்னு அடம் பிடிக்காரு.
ஐயா, தாத்தா நம்மள மறந்துட்டாங்கன்னு யோசிச்சுட்டாரோ?
ஆமா
மதி, நான் அங்க வேலையெல்லாம் பாத்துக்கிறேன், நீ போய் தாத்தா கிட்ட சொல்லிட்டு வா. அத்தா, அவரு வீட்டுல தானே இருக்காரு?
ஆமா, வந்துட்டாரு.
ரொம்ப வருத்தப்பட்டாரோங்க.
ஆமா, நல்லா வருத்தப்பட்டார்.
அழாதுங்க, அம்மா வந்துட்டேன்ல. வாங்க வாங்க, அம்மா தூக்குறேன். என் பட்டுக்குட்டி வெளியே வாங்க. சமத்து குட்டிங்க ரெண்டு பேரும். நேத்து அழகா தூங்கிட்டீங்க தெரியுமா? இன்னைக்கு அம்மா உங்களுக்கு புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். பட்டு வேஷ்டியும் பட்டு பாவாடையும் போட்டு விடுறேன். என்னாச்சுமா? எதுக்கு யார் ரெண்டு தங்கமா அழுறீங்க? பசிக்குதா பிள்ளைங்களுக்கு?
ரெண்டு தங்கங்களும் அழகா முழிச்சிருக்காங்களே.
ஆமா, ரொம்ப பசிக்குதுன்னு நினைக்கேன். சாப்பாடு ஏதாவது பால் ஏதாவது கொடுக்க.
ம் சரி ராதா. ராதா, அம்மா பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கிட்டாங்களா? நான் கூட்டிட்டு வரேன்.
அப்படியா? எதுல போறீங்க?
பைக்ல தான்.
அப்புறம் பிள்ளைங்க தலையில வைக்கிறதுக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வருவீங்களா?
ஐயோ, இப்போ தானே பிறந்திருக்காங்க, இப்போ வைக்க கூடாது, தலைவலிக்கும். உனக்கு வேணா வாங்கிட்டு வரேன்.
ம் சரிங்க, அப்போ சரி.
நான் கிளம்புறேம்மா.
ஆ ஓகேங்க, பார்த்து போங்க. ஐ, முழிச்சிட்டாங்களா? நல்ல வேளை சசி எல்லாரும் வந்துட்டீங்க. சசி, நான் பால் ரெடி பண்ணிட்டு வரேன், நீ அவங்கள பார்த்துக்கோ. ஆ ஓகே அத்தை. இவங்க ரெண்டு பேரும் முழிச்சிருக்கத நான் இப்பந்தான் பார்க்க தெரியுமா? நான் நேத்து நைட் பார்த்தேன். இன்னைக்கு என்ன பேர் வைக்க போறாங்க எதுவும் உன்கிட்ட சொன்னாங்களா? மௌலி, நான் அட்டை அட்டை கேட்டேன். அட்டை வந்து அது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமா, நமக்கு தெரிஞ்சா நம்ம எல்லார்கிட்டயும் சொல்லிடுவோம்ல. அப்புறம் பேர் வைக்கிற ஃபங்க்ஷனே நல்லா இருக்காது, அதான் சொல்ல மாட்டேங்காங்க. எப்படியும் சேமா தான் பேர் வைக்க போறாங்க. சேமாவா? ஒரே பேர் வைக்க மாட்டாங்கல்ல. லே, எப்படி தெரியுமா? இப்போ உன் பேர் குமார். ஏம்ல உன் பேர் சொன்னது எனக்கு இருமல் வருது. சரி சரி, ஃபேஸ் அப்படியே வைக்காத. என்னன்னு தெரியுமா? இப்போ உன் பேர் குமாரா, உன் கூட ஒன்று பிறந்திருக்குன்னு வை, ட்வின்ஸ் கேர்ள் பேபி. அப்போ அந்த கேர்ள் பேபிக்கு குமாரின்னு வைப்பாங்க. உனக்கு குமார், அவங்க குமாரி, அதே மாதிரி வரும் பேரு. குமாரின்னு இருந்தா அழகா இருக்கும். இவனுக்கு குமாரின்னு பேர் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஓ அரகரண்டின்னு இன்னொரு பேர் இருக்குல்ல, அப்போ உனக்கு அரகரண்டி, அந்த கேர்ள் பேபிக்கு அரகரண்டி சி அப்படி வைக்கலாம். எப்படி தெரியுமா? அரகரண்டி அரகரண்டி சி அப்படி வச்சா சூப்பரா இருக்குல்ல. மௌலி மௌலன் இந்த பேர் அழகா இருக்கு. லேய், நீ சின்ன பையன் தான்ல, எப்படி நீ என்கிட்ட ஏத்து போட்டு இடுறா? மௌலிகா, என் தம்பி அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போறான். அவன் பெரிய பையன் ஆயிட்டான். ஆமா. ஐயோ பயமா இருக்கு, தாத்தா என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே.
தாத்தா, தென்னமூடு தாத்தா. ஆ மதி டீச்சர், தாத்தா வீட்ல இல்லையோ? ஆமாமா, தென்னந்தோப்புக்கு போயிருக்காரு. என்னாச்சு? அன்னைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல அதான் கூப்பிட வந்திருக்கேன். அப்படியா, யாருக்குமா? ஐயோ டீச்சர், நான் உங்களையும் கூப்பிடலையா? பாருங்களா, எனக்கு என்ன மறதி இருக்கு. அதெல்லாம் ஒண்ணு இல்லை, நான் வருத்தப்படவே மாட்டேன். ராதா இருக்கல்ல, ராதாவோட ட்வின்ஸ் பேபிக்கு தான் இன்னைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன். நீங்க கண்டிப்பா வரணும் டீச்சர். நான் உங்களை ஏற்கனவே கூப்பிட்டுட்டே நினைச்சிட்டேன். நீங்க கண்டிப்பா வாங்க. சரிம்மா, நான் கண்டிப்பா வரேன். நீ தென்னந்தோப்புல போய் பாரு, தென்னமூர் தாத்தா அங்கதான் இருப்பாங்க. ஆ சரி டீச்சர், ரொம்ப நன்றி. ஐயோ, நான் ஏன் இப்படி இருக்கேன்? எத்தனை பேரை மறந்தேன்னு தெரியலையே.
என்னோட பேர பிள்ளைங்க எவ்வளோ அழகா இருக்காங்க, பார்த்துட்டே இருக்கணும் போலே இருக்கு. அப்படியே ரோகனும் ராதாவும் தான்.
ஆமா ஆமா, எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க.
ரொம்ப நேரமா முழிச்சு இருக்காங்க. பிள்ளைங்களுக்கு பால் கொடுத்தியா?
ஆமா அத்தை, இனிமே தூங்க வைக்கணும்.
பேரை செலக்ட் பண்ணிட்டுல என்ன பேர் வைக்க போறீங்க?
அத்தை என்ன பேருனா?
அருமையா இருக்கு. அவங்களுக்கு ஏத்த பேரை செலக்ட் பண்ணிருக்கீங்க, சூப்பர்.
அம்மா உங்ககிட்ட தான் சொல்லியிருக்கோம், நீங்க வெளியே போய் சொல்லிடாதுங்க, இல்லைன்னா சஸ்பென்ஸாவே இருக்காது.
நான் அப்படி பண்ணுவேன்னா நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். என்ன?
தாத்தா இப்படி அடம் பிடிக்காதுங்க. இங்க பாருங்க, எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு. உங்களுக்காக தானே நான் இப்போ பேச வந்திருக்கேன். ஆ நீங்க கண்டிப்பா வாங்க. எனக்கு மறந்து போகல, வீடு பூட்டி இருந்து அதான் பிறகு சொல்லலாம்னு நினைச்சேன்.
சமாளிக்க பாக்குறியோ?
நான் எதுக்கு உங்ககிட்ட போய் சொல்லணும்? ஆ இன்னைக்கு சாப்பாடு வீட்லயே தான் ப்ரிப்பேர் பண்றோம்னா அந்த பிஸில இருந்தேன் தாத்தா.
அப்படியா, வீட்லயா? ம், அப்போ ரொம்ப வேலை இருக்கதான் செய்யும்.
ஆமா, இப்போ உங்களை கூப்பிட வர அந்த வழியில தான் டீச்சருக்குமே நான் சொன்னேன். அவங்களே மறந்துட்டேன் பாருங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க கண்டிப்பா வரணும். நீங்க வரலன்னா எப்படி இருக்கும்?
மதி, நான் வாரேன், ஒண்ணும் இல்ல.
தென்னமோடு தாத்தானா தென்னமோடு தாத்தா தான். கண்டிப்பா வாங்கன்னு. நல்லா சிக்கன் கிரேவி சாப்பாடு இருக்கு, நீங்க வீட்டுக்கும் எடுத்துட்டு போகலாம். நீங்க கண்டிப்பா வரணும்.
ம் சரிம்மா, நான் வாரேன். நீ அப்போ போ, அங்க நிறைய வேலை இருக்கும்ல, போய் பாரு.
என்ன மெயின் ஹீரோ ஹீரோயின் அழகா கிளம்பிட்டாங்களே. ராதா, சின்ன பிள்ளைங்களை நான் பாத்துக்கிறேன், நீ போய் சீக்கிரம் கிளம்பிட்டு வா. அண்ணி நீங்க கிளம்பணும்ல? நான் கிளம்பிட்டேமா, நீ போ, நேரம் இருக்கு போ. என்ன ரெண்டு வாளுங்களும் அழகா முழிச்சு பாக்குறீல? பொம்மை குட்டிக்கு ட்ரெஸ் போட்ட மாதிரி இருக்கு. உங்க மாமா வெளிநாட்டுல இருந்து உங்களை பார்க்க எவ்வளவு ஆசையா இருக்காங்க தெரியுமா? மாமாக்கு ஒரு போட்டோ எடுத்து அனுப்புவோமா?
அத்தை, மதியத்தை, ஆ வாங்க. இது என்ன அதிரசத்தெல்லாம் கொண்டு வந்த மாதிரி இருக்கு? அதுவா, அத்தை தான் சொல்லி விட்டாங்க கண்டிப்பா ஏதாவது பலகாரம் கொண்டு போகணும்னு. அதான் நாங்க அதிரசம் கொண்டு வந்திருக்கோம். அம்மா உங்ககிட்ட சொல்லலையோ? ஆமாமா சொல்லல. சேகர் அதுல உட்காருங்க. வந்தனா பாட்டி கிட்ட வாங்க, நல்ல பிள்ளைல. அவளுக்கு இப்ப எல்லாரையும் அடையாளம் தெரிஞ்சுட்டு யார்கிட்டயும் போக மாட்டேதா. ஆமா ஆமா, சின்ன பிள்ளைங்க இப்படிதான் இருப்பாங்க. அத்தை, ராதா கிளம்பிட்டாளா? கிளம்பிட்டே இருக்கா. சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும் கிளம்பி அங்க தொட்டில போட்டாச்சு. ஆமா அனிதா, ரெண்டு பேருக்கும் புது Dress போட்டு பொம்மை குட்டி மாதிரி இருக்காங்க. நீ வேணா போய் பாரு. வேணா அத்தை, முழிச்சு அழுதுருவாங்கண்ணா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போய் பாருமா. இனிமே அங்க கூட்டிட்டு போகணும்ல பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு, எப்படி முழிச்சுதான் ஆகணும், நீ பாரு போ. அனிதா வா, அழகா இருக்காங்க பாத்தியா? வந்தனா கூட ஒரு பாய் பேபி கேர்ள் பேபி பிறந்தாலும் இதே மாதிரி தானே இருப்பாங்க. அனிதா, வந்தனா போட்டிருக்காள்ல, இது ஃபர்ஸ்ட் பர்த்டே Dress தானே? ஆமா ஆமா, இதுல என்னோட ட்ரெஸ்ஸும் இப்படி பொஃப்புன்னு இருந்தா அழகா இருக்கும்னு. ஆமா. என்ன பேர் வைக்க போறாங்களா, எதுவும் சொன்னாங்களா? இல்ல இல்ல, என்கிட்ட யாரும் சொல்லல. சசிக்கே தெரியாதான். இப்போ சொல்ல மாட்டாங்க, அதுவும் சரிதான். அதுக்கு தானே ஃபங்க்ஷனே வைக்கிறாங்க. வந்தனா அங்க பாத்தியா, தங்கச்சி தம்பி இருக்காங்க. அவளுக்கு இப்போ அவ ஸ்டேஜ்ல உள்ள பிள்ளைகளை பார்த்தா பொறாமையா இருக்கு, நம்ம தூக்கிடுவோன்னு. அதான் கீழே இறங்க மாட்டுக்கா. எல்லாரும் வேன்ல ஏறியாச்சு, நம்மளும் போவோம் வாங்க. அம்மாவும் அப்பாவும் பிள்ளைங்க காதுல பேர மூணு வாட்டி சொல்லுங்க. யாழினி, யாழினி, யாழினி.
யாழன் யாழன் யாழன்.
யாழன் யாழினியா அழகா இருக்கு. அத்தை நீங்க சொல்லுங்க.
யாழினி யாழினி யாழினி. யாழன் யாழன் யாழன்.
யாழினி யாழன்.
யாழன் யாழினி யாழன் யாழினி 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 யாழன். சரிகம பத சரிகம பத சரிகம பத நிசா. நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ நூறு பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.